வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த அலச போறோம். அதாவது அமெரிக்காவோட சமீபத்திய சில கொள்கைகள், குறிப்பா விசா வர்த்தகம் சம்பந்தமா. அது எப்படி அவங்க ஹெல்த் கேர் செக்டார் வந்து இந்தியா மேல எவ்வளவு சார்ந்து இருக்குங்கிறத காட்டுதுன்னு பார்க்கலாம். குறிப்பா ஒரு குறிப்பிட்ட அமெரிக்க நிர்வாகத்தோட முடிவுகளை வச்சு நாம இதை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது மேலோட்டமா பார்க்கும்போது கொஞ்சம் முரணா தெரியலாம். ஆனா அதுக்கு பின்னால என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். முதல்ல இந்த H one B விசா பத்தி பேசுவோமே. இது வெளிநாட்டு ஸ்பெஷலிஸ்ட் ஒர்க்கர்ஸ்க்கான ஒரு முக்கியமான விசா இல்லையா அமெரிக்காவுல?
ஆமாம்.
அந்த நிர்வாகம் வந்து புதுசா அப்ளை பண்றவங்களுக்கு ஃபீஸ கணிசமா ஏத்துனாங்க. ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஹெல்த் கேர்ல வேலைக்கு வர்றவங்களுக்கு, குறிப்பா டாக்டர்ஸ்க்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரா ஃபீஸ் இல்ல. ஏன் இந்த ஒரு துறைக்கு மட்டும் இப்படி ஒரு இது?
ஆமா, இதுக்கு வந்து இதுக்கு பின்னால ஒரு முக்கியமான காரணம் இருக்கு பாருங்க. அமெரிக்காவுல குறிப்பா இந்த ரூரல் ஏரியாஸ்ல எல்லாம் மருத்துவர்கள், மத்த ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு வந்து பயங்கரமான பற்றாக்குறை இருக்கு.
ஓ, அப்படியா?
நம்ம கிட்ட இருக்கிற டேட்டா படி பார்த்தா இந்த ஷார்டேஜை சமாளிக்க அவங்க வெளிநாட்டு நிபுணர்களை, முக்கியமா சொல்லணும்னா இந்தியாவில இருந்து வர்றவங்கள ரொம்பவே நம்பியிருக்காங்க.
ம் சரி.
அதனால விசா பாலிசி எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் இந்த அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்ய இந்த விதிவிலக்கு ஒரு மாதிரி அவசியமா இருக்கு. இதுதான் வந்து பாலிசிக்கும் அந்த கிரவுண்ட் ரியாலிட்டிக்கும் உள்ள வித்தியாசம்.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா ஒரு பக்கம் இமிகிரேஷனை கண்ட்ரோல் பண்ணணும்னு பாக்குறாங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி அத்தியாவசிய துறைகள்ல ஆள் பற்றாக்குறைய சமாளிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இது ஒரு மாதிரி பாலிசி லெவல்ல ஒரு ஃபிளெக்சிபிலிட்டின்னு சொல்லலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது தற்காலிகமான ஒரு ஏற்பாடா, இல்ல இது ஒரு லாங் டேர்ம் தேவைய காட்டுதா?
நிச்சயமா இது ஒரு பிராக்டிக்கல் தேவைக்கான நெகிழ்வுத்தன்மை தான். பாருங்க, இந்த பற்றாக்குறை நேத்துனிக்கு வந்ததில்ல.
ஆமா.
இது பல வருஷமா வளர்ந்துட்டே வர ஒரு பிரச்சனை. அதனால இந்த விதிவிலக்கு வந்து ஒரு நீண்ட கால யதார்த்தத்தை அவங்க ஏத்துக்கிற மாதிரி தான் தெரியுது. சில சமயம் பாலிசி மேக்கர்ஸ் வந்து அவங்களோட பெரிய ஐடியாலஜிஸை விட உடனடி தேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியிருக்கு.
சரி, விசா விஷயத்துல இப்படி ஒரு நிலைமைனா வர்த்தகத்திலயும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான போக்க பார்க்க முடியுது இல்லையா?
ஆமா ஆமா.
சில இந்திய பொருட்களுக்கு கூடுதல் வரிகள் போட்டாலும் மருந்து பொருட்களை மட்டும் ரொம்ப கவனமா இதுல இருந்து தவிர்த்துட்டாங்க போல.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது அமெரிக்காவுக்கு தேவையான மருந்து பொருட்கள் இருக்குல்ல, குறிப்பா ஜெனரிக் மருந்துகள், அது வந்து தங்கு தடையின்றி கிடைக்கணும், அதோட கட்டுப்படியாகிற விலையிலும் இருக்கணும்.
ம் சரி.
அதை உறுதி செய்ய தான் இந்த முடிவு. இதுல என்ன தெரியுதுன்னா, பல முக்கியமான மருந்துகளுக்கு அமெரிக்கா இந்தியாவை எவ்வளவு சார்ந்து இருக்குங்கிறது அப்பட்டமா தெரியுது.
சில நம்பர்ஸ் படி பார்த்தா அமெரிக்காவோட ஜெனரிக் மருந்து தேவைகள்ல ஒரு பெரிய பங்கு இந்தியால இருந்து தான் போகுது.
அப்போ இந்த மருந்து விலக்கு இல்லனா அமெரிக்காவோட ஹெல்த் கேர் செலவுகள் கணிசமா ஏற வாய்ப்பு இருக்கா? அந்த அளவுக்கு இது ஒரு ஸ்ட்ராங்கான சார்பு நிலையா?
நிச்சயமா. பாருங்க, இந்தியாவிலிருந்து வர்ற விலை குறைஞ்ச ஜெனரிக் மருந்துகள் தான் அமெரிக்காவோட ஹெல்த் கேர் செலவுகளை ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல வைக்க உதவுது.
ஓஹோ, அந்த சப்ளை செயின்ல ஏதாவது ஒரு தடங்கல் வந்தா கூட அதோட இம்பாக்ட் விலைவாசிகள்ல நேரடியா தெரியும். இதுவும் அந்த ஹெல்த் கேர் ஒர்க்கர் ஷார்டேஜ் மாதிரி தான். இது ஒரு அத்தியாவசிய தேவை. அதனால பெரிய ட்ரேட் பாலிசிஸை விட இது கொஞ்சம் வலுவானதா இருக்கு.
ஆக இந்த விசா விதி விலக்கு, அப்புறம் இந்த வர்த்தக விலக்கு, இது ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது அமெரிக்காவோட ஒட்டுமொத்த பாலிசி ஸ்டான்ஸ் எப்படி இருந்தாலும் சரி, ஹெல்த் கேர்னு வரும்போது இந்தியா கூட இருக்கிற உறவும் இந்தியாவை சார்ந்து இருக்கிறதும் எவ்வளவு முக்கியமா இருக்குன்னு நல்லா புரியுது. இது ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?
ஆமா, அப்சல்யூட்லி. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய படத்துல வச்சு பார்த்தா என்ன தெரியுதுன்னா, ஒரு நாட்டோட உள்நாட்டு அத்தியாவசிய தேவைகள், இங்க வந்து சுகாதாரம், அது எப்படி ஃபாரின் பாலிசி, எக்கனாமிக் பாலிசி எல்லாத்தையும் ஷேப் பண்ணுதுன்னு புரியுது.
ம்.
இது ஒரு குறிப்பிட்ட அட்மினிஸ்ட்ரேஷனோட முடிவுன்னு நம்ம இப்ப பேசினாலும், இது அமெரிக்காவோட ஒரு லாங் டேர்ம் சிஸ்டமிக் தேவையும் காட்டுது. சில சமயங்கள்ல இந்த மாதிரி யதார்த்தமான தேவைகள் வந்து பொலிட்டிக்கல் பேச்சுகளை விட ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
இது உங்களுக்கு என்ன யோசிக்க வைக்குது? ஒரு நாடு பாலிசிஸ்லாம் போடும்போது இந்த மாதிரி மறைமுகமா ஆனா ரொம்ப வலுவா இருக்கிற சார்பு நிலைகள் எந்த அளவுக்கு அவங்க முடிவுகளை தீர்மானிக்கும்? நாம இன்னைக்கு ஹெல்த் கேர் பத்தி பார்த்தோம்.
நிச்சயமா. இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? அதாவது இந்த ஹெல்த் கேர் டிபெண்டன்சி வந்து ஃபியூச்சர்ல அமெரிக்கா பாலிசிகளை, விசா, வர்த்தகம் எப்படி அஃபெக்ட் பண்ணலாம்? பொலிட்டிக்கல் சூழல் மாறினாலும் இந்த சார்பு நிலை இப்படியே தொடருமா?
ஆமா.
இதை விட முக்கியமா யோசிச்சு பாருங்களேன், நம்ம அதிகமா பேசாத ஆனா இதே மாதிரி நாடுகள் ஒன்னை ஒன்னு சார்ந்து இருக்கிற வேற துறைகள் என்னென்ன இருக்கலாம்?